கடந்த நாள்ல ஒருத்தருங்க சொன்னாங்க, நாங்க நைட்டு ஃபுல்லா ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு. சரி, நைட்டு ஃபுல்லா ஜெபம் பண்ணுவீங்க, அப்புறம் காலையில 2 மணில இருந்து 5 மணி வரை ஜெபம் பண்ணுவோம் நாங்க. ஏன்னா ஆச்சரியமா இருந்தது. ரைட்டு, பகல வேலைக்கு போறீங்க, அப்ப சாட்டர்டே எப்படி? சாட்டர்டே நைட்டும் பண்ணுவோம். காலையில 2 to 5, sorry 3 to 5 பண்ணுவோம். அப்ப எப்போ தூங்குவீங்க? அதான் சர்ச்சுக்கு வரோம்ல. ஏன்னா இங்கதான் ஒரு ஓத்திரம் இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். பேதுரு எழும்பி பார்க்கிறான், குளோரிய பார்க்கிறான், மகிமையை பார்க்கிறான். அந்த மகிமையில மோசே இயேசுவோடு பேசிக் கொண்டிருக்கிறான். இதுதாங்க ஆசை. இன்னைக்கு நாம் காணாமல் விசுவாசிக்கிறோம். ஒரு நாள் வரப்போகிறது சபையே, முகமுகமாய் முகமுகமாய். எத்தனை பேருக்கு இயேசுவை பார்க்கணும்னு ஆசை? கை தூக்க வேண்டாம், எல்லாரும் தூக்குவீங்கன்னு தெரியும். தூக்கலைன்னா நம்மள பாவியா பார்ப்பாங்க, எதுக்கு வம்புன்னு தூக்கிடுவோம். மனசுல தெரியுமா, ஆண்டவர், I want to see your glory. தாவீது சொல்றார், ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். தாவீது சிங்காசனத்தை கேட்கல, பணத்தை கேட்கல, ஒண்ணும் கேட்கல. ஆனா யாருக்கும் இல்லாததை மாதிரி அவனுக்கு நிறைய கொடுத்துட்டார், நிறைய கொடுத்தார், கொடுத்தார். தாவீதுக்கு ஆண்டவர் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும். சபையை மகிமையை வாஞ்சியுங்கள், மகிமையை வாஞ்சியுங்கள், மகிமையை தேடுங்க. நித்தம் நித்தம் அவருடைய சமூகத்தை நாடுங்கள். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததியாகவே அறியப்படுங்கள். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கட்டும்.